என் தாயக உறவுகளே, நான் உங்கள் RK Reji. இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாங்கள் என்ன ஒரு விடயம் இந்த காணொலியூடாக பார்க்க போறோம் என்று சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், கடந்த நாட்களிலே பூநகரி பகுதியிலே ஒரு கொலை சம்பவம் ஒன்று இடம்பெறியது. வெட்டி ஒரு கணித பாட ஆசிரியர், பூநகரியைச் சேர்ந்தவர் கந்தசாமி பிரணவன் என்ற ஒரு ஆசிரியரே இந்த கொலை செய்யப்பட்டவர் ஆவார். அந்த கொலை எப்படி நடந்தது, ஏன் நடந்தது என்ற ஒரு தெளிவான விளக்கத்தோடு இந்த காணொலிக்குள் போகலாம். அதுக்கு முன்பாக நீங்கள் இதுதான் ரெஜி விளாக்குக்கு முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விடுங்கள், ஆல் என்று கிளிக் பண்ணுங்கள். அப்பத்தான் நான் போடுகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். பூநகரி பகுதியில் வெட்டி கொல்லப்பட்ட கந்தசாமி பிரணவன்.
டேய், அண்ணாண்ட நம்பர் அதில் கிடக்கூடா. என்ன கத்தியாலடா வெட்டினவங்க? ஆக்களை தெரியுமே இல்லை. சரி. கந்தாண்ணா, கந்தாண்ணா இந்த மாதிரி. நாய் பார்த்து அதையும் இதையும் கட்டு, குரணை கட்டு. அடே, பின்னுக்கு பட்டதா இருப்பா மச்சான்.
பூநகரி போலீசாருக்கு நன்றி கூறிய பூநகரி மக்கள்.
பொறுப்பதிகாரிக்கும் அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கும் நாங்கள் நன்றியும் பெருமகிழ்வும் அடைகின்ற நேரத்திலே
போதை வஸ்துக்களை உடனடியாக தடை செய்ய கோரி மக்கள் மாபெரும் போராட்டம். சொகுசு வாகனங்களில் திரியும் அரசியல்வாதிகளுக்கு பொதுமக்கள் கண்டனம். போதை வஸ்துக்களை ஒழிப்பதாக கூறி போலீசாரிடம் மகஜர் கையளிப்பு. கொலை செய்யப்பட்டவர் வேறு யாருமில்லை, ஒரு கல்விமான், அதாவது கணித பாட ஆசிரியர். அரசாங்கம் தண்டனைகள் இருக்கும்போது குற்றங்கள் குறைவதற்கு வாய்ப்பிருப்பதாக போராட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் தெரிவிப்பு.
என்றால் உங்களுக்கு தெரியும், போன சனிக்கிழமை, கடந்த சனிக்கிழமை இரவு 6 மணி அளவு, மாலை 6 மணி அளவிலே உங்களுக்கு தெரியும், பூநகரியிலே ஒரு கொலை சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. உங்களுக்கு தெரியும், கந்தசாமி பிரணவன் என்ற ஒரு ஆசிரியரே வெட்டி கொடூரமாக வெட்டி கொலை செய்திருக்கின்றார்கள். அந்த கொலை ஏன் நடந்தது, என்னத்திற்காக நடந்தது என்றதுக்கெல்லாம் அப்பாற்பட்டிருக்கு. அந்த கொலை வெறும் மது போதையில் இருந்த இளைஞர்களே அந்த கொலையை செய்திருக்கிறார்கள். என்னத்திற்காக அந்த இளைஞர்கள் அப்படி உருவாக்கப்பட்டார்கள்? அந்த இளைஞர்களை அப்படி உருவாக்கியது யார்? இந்த கொலைக்கு பின் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்றதை இந்த அரசாங்கம், இந்த எங்களுடைய காவல்துறையினர் மிகவும் துல்லியமாக ஆராய்ந்து வருகிறார்கள். நாங்கள் உங்களுக்கு சொல்லுவது, எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு, இளைஞர்களுக்கு கூறுவது என்னவாக இருந்தால், தயவு செய்து இந்த மது போதைக்கு அடிமைப்படாமல் உங்களுடைய கலாச்சார, எங்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றி, எங்களுடைய தமிழர்களுடைய வாழ்வியல்களையும் பின்பற்றி, நாங்கள் கடந்த காலங்களில் எப்படி இருந்த ஒரு இனம் என்றதை கருத்தில் கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பமும் எல்லாருடைய அவாவாக இருக்கின்றது. தயவு செய்து எமது இளைஞர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோவாகத்தான் இந்த வீடியோ அமையப் போகிறது. தயவு செய்து அவர்களை நாங்கள் காயப்படுத்தவோ அல்லது அவர்களை இந்த உலகிற்கு இனங்காட்டிக் கொள்வதற்காக இந்த காணொளி அமையப்போவதில்லை. எங்களுடைய இளைஞர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளை இந்த நேரத்தில் விடுகின்றோம். தயவு செய்து இப்படியான இன்னும் ஒரு பிரணவன் வெட்டி கொலை செய்யப்படக்கூடாது என்ற ஒரு நோக்கோடு தான் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்கின்றோம். தயவு செய்து பூநகரியில் அந்த இளைஞர்களை மாதிரி அல்லது வேற யாராவது இப்படி உருவெடுக்க நீங்கள் ஆயத்தமாக இருந்தால் தயவு செய்து இத்தோடு இதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அதில் கூறியிருக்கிறார்கள், நாங்கள் கெத்து காட்டி இருக்கின்றோம் சொல்லி. அந்த கொலைக்கு பின்னணியில் இருக்கிறவர் கூறியிருக்கிறார்கள், கெத்து காட்டி இருக்கிறோம் சொல்லி. எங்களுடைய இனம் உங்களுக்கு தெரியும், 2009க்கு முன்னர் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இனியும் எங்களுடைய இனம் அழியறதுக்கு ஆக்கள் இல்லை. தயவு செய்து நாங்களே எங்களுடைய இனத்தை அழித்து கொள்ளாமல் இருப்பது மேன்மையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எங்களுடைய வருங்கால இளைஞர்களே, இந்த நாடு எங்களுடைய தமிழினம் இளைஞர்களாகிய உங்களைத்தான் நம்பி இருக்கின்றது. தயவு செய்து நீங்கள் எங்களுடைய இந்த போதை என்ற ஒரு விஷத்துக்குள் போகாமல், இந்த நாடு ஒரு பிறந்த நாடு, ஒரு சிறந்த நாடு, இந்த நாட்டுக்குள் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, அதை தேடி போங்கள், எல்லாரும் படியுங்கள். படிக்கிற வயசு மாணவர்களே இந்த கொலை சம்பவத்துக்குள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் ஊடகங்கள் மூலமாக தெரிய வருகிறது. அந்த வகையிலே நீங்கள் இந்த கொலை, இந்த கொள்ளை என்றது எல்லாத்தையும் விட்டுவிட்டு, முக்கியமாக சொல்ல போனால் பழிக்கு பழி வாங்குதல்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு, நீங்கள் ஒரு சாதாரண மனிதர்களாக, நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரு ஒரு அந்த அந்த இடத்தில் உங்களுடைய கெத்தை காட்டுங்கள், அது நல்லாக இருக்கும். நான் தமிழன் என்ற ஒரு கெத்தை காட்டுங்கள். அதை விட்டு விட்டு கஞ்சாவை பாவித்து விட்டு அல்லது சொல்ல முடியாத போதை வஸ்துகளை பாவித்து விட்டு, ஊசிகளை பாவித்து விட்டு, மாத்திரைகளை பாவித்து விட்டு அவனை வெட்டுவதும் இவனை வெட்டுவதும் ஒரு கேவலமான விஷயமும், மற்ற இனங்களுக்கு இடையிலே அல்லது வேற இனங்களுக்கு இடையிலே எங்களுடைய இனம் ஒரு தாழ்த்தப்பட்ட இனமாக போகிறதுக்கு எங்களுடைய இளைஞர்கள் வழிவகுக்காதீர்கள். இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், என்னவாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இளைஞர்களை திசை திருப்புறதற்கு நிறைய சதித்திட்டங்கள் நடந்து கொடுக்கிறன. எங்களுடைய தமிழருடைய கலாச்சாரங்களை அழிப்பதற்கு தமிழர்களை, உங்களுக்கு தெரியும், தமிழர்களுக்கென்று ஒரு தலைவன் இருந்தவன், அந்த தலைவன் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு எங்களுக்காக யாரும் ஒரு தலைமை என்றது இல்லை. ஆனால் நாங்கள் எல்லாராலுமே கைவிடப்பட்டது. குறிப்பாக சொல்ல போனால் கடவுளாலே கைவிடப்பட்ட ஒரு இனமாக இந்த நேரத்தில் இருக்கிறோம். எங்களுடைய இனத்தை சீர்குலைப்பதே சில சமூக விரோதிகளின் ஒரு முயற்சியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், புலம்பெயர் நாட்டில் இருந்தாலும் சரி, அல்லது இந்த எங்களுடைய இலங்கையிலேயும் சரி, எங்களுடைய தமிழர்களுடைய ஒற்றுமையை குலைப்பதற்கு நிறைய சதி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து இப்போதுதான் உங்களிடம் எல்லாரிடமும் மொபைல்கள் இருக்கிறது, கைபேசிகள் இருக்கின்றன. தயவு செய்து இலங்கையில் என்ன நடக்கிறது, புலத்தில் என்ன நடக்கிறது என்றை நீங்கள் உடனுக்குடனாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது எல்லாமே உடனே தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து எங்களுடைய இனம் இனமாக, தமிழினமாக இருக்க வேண்டும், வீறு கொண்ட இனமாக இருக்க வேண்டும், வீரமிக்க இனமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் எங்களை இனத்தை பார்த்து, தமிழர்களை பார்த்து இப்படி பழகுங்கள் அல்லது இப்படி இருங்கள், இப்படி நடவுங்கள், அவர்கள் ஒரு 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 சிலவை செய்திருந்தார்கள் அல்லது ஒரு ஒரு பெரிய ஒரு நிகழ்வை செய்திருந்தார்கள், இப்படி ஒரு தரமாக செய்தார்கள் என்று மற்றவர்கள் எங்களை உதாரணம் காட்டும்படியாக நீங்கள் நடக்க வேண்டும் என்று எங்களுடைய இளைஞர்களுக்கு தயவு செய்து ஒரு பணிவான வேண்டுகோளை இந்த நேரத்தில் நாங்கள் விடுக்கின்றோம். யாரையும் நாங்கள் குற்றம் சொல்லவில்லை, அல்லது குற்றம் செய்தவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் இந்த இடத்தில் நான் கூற விரும்பவில்லை. எங்களுடைய இளைஞர்களுக்கு முக்கியமாக தயவு செய்து இந்த போதை என்ற கலாச்சாரத்தை விட்டு வெளியிலே வாருங்கள் என்ற இதற்கான நேற்றைய நாளிலே அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அந்த நல்லடக்கத்திலே பொதுமக்கள், மாபெரும் பொதுமக்கள் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். அமைதியான போராட்டம் நடத்தினார்கள் பூநகரி பிரதேசத்திலே. அதற்கு போலீஸ் போலீசாரும் பாதுகாப்பு வழங்கி இருந்தார்கள். அந்த வகையிலே அந்த போராட்டத்திலே நிறைய மக்கள் கலந்து கொண்டதை நாங்கள் காணொலியூடாக பார்க்கக்கூடிய மாதிரி அந்த காணொலிகளையும் இந்த இடத்திலே இந்த காணொலியிலையும் இணைக்கிறேன், பார்வையிடுங்கள். அதிலே ஒரு நபர் கூறுகிற போது இந்த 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 கொலையுடன் சம்பந்தப்பட்ட கொலை செய்யப்பட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டு சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக கைது செய்யப்பட்ட, அதாவது 24 மணி நேரத்துக்குள் அந்த 4 பேரும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று அந்த நபர் கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே அந்த மக்கள் எங்களுடைய பூநகரி காவல்துறையினருக்கு நன்றி கூறியிருக்கிறார்கள். உடனடியாக விரைந்து சென்று குற்றவாளிகள் யார்
இன்றைய இந்த சம்பவமானது ஒரு கொடூரமான சம்பவம். சம்பவம் ஒன்று பூநகரி பகுதியிலே நடைபெற்றிருக்கின்றது. ஒரு கல்விமான், அதாவது பாடசாலை ஆசிரியர், அதுவும் ஒரு முக்கியமான பாடத்துக்குரிய கணித பாட ஆசிரியரை இன்றைக்கு நாங்கள் இழந்து நிற்கின்றோம். இதற்கு இந்த போலீசாரும் இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் சொகுசு வாகனத்திலே திரிகின்ற அமைச்சர்களும் இதுக்கு ஒரு நல்ல முடிவெடுக்கிறது எங்களோட நாட்டையும் எங்களோட பிரதேசத்தையும் நல்ல ஒரு இந்த போதையிலே இருந்து ஒழிச்சு இந்த சிறுவர்களை நல்ல ஒரு நிலைக்கு மாற்ற வேண்டும் என இந்த இடத்திலே இந்த பிரணவனுடைய விற்றுடல் மீது உறுதியாக கூற நான் ஆசைப்படுகின்றேன். எனவே இந்த எமது பிரதேசத்திலே நேற்றைய முன்தினம் நடைபெற்ற கொலை சம்பவமானது எங்களுடைய பூநகரி போலீசாரினுடைய கடூரமான முயற்சியிலே அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அன்று 24, அதாவது 24 மணித்தியாலத்துக்கு முன்னர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த பூநகரி போலீஸ் பொறுப்பதிகாரிக்கும் அவர் சார்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் நாங்கள் நன்றியும் பெருமகிழ்வும் அடைகின்ற நேரத்திலே இந்த பிரணவனுக்குரிய சம்பவமானது இனியும் வருகின்ற எந்த ஒரு இளைஞனுக்கும் வரக்கூடாது. தொடர்ச்சியாக தெரியும், தென்னிலங்கையாக இருக்கலாம், வடபகுதியாக இருக்கலாம், தொடர்ச்சியாக இந்த கொலை சம்பவம் முழுக்க எதை பார்த்தாலும் போதை என்றீர்கள். அண்மையிலே கொடிகாமத்திலே ஒரு இளைஞன் தண்ணியிலே அமர்த்தி கொல்லப்பட்டது. அப்படி நிறைய தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. இதற்கு ஒரு இன்றைய சம்பவத்திலே நல்ல நீதி கிடைக்க வேண்டும் என உறுதியாக கூறி இந்த வாள் கத்தி போன்ற வீதியிலே போதையிலே திரிகின்ற இளைஞர்களை இந்த அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு அமைச்சர் ஜனாதிபதி அதாவது வந்து நல்ல ஒரு நல்ல ஆட்சியை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையிலே சின்ன வயதிலே நிறைய மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு மாற்றத்துக்குரிய மக்களின் ஆணையை பெற்றவர். இந்த இதிலே இந்த சட்டங்களை மாற்றி இருக்கின்ற கடந்த காலங்களில் இருக்கின்ற சட்டங்களை மாற்றி இந்த போதைப்பொருள் வருகின்றதை தடை செய்து எங்களோட இளைஞர்களையும் எதிர்கால பிள்ளைகளையும் நல்ல ஒரு வழியாக வாழ்வதற்கு இன்னைக்கு பாருங்க, ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு இப்படி என்று சொன்னால் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எப்படி நாட்டிலே நட வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கின்றோம் இந்த இடத்திலே. எனவே இதை ஒரு நல்ல நீதி இவர்களுடைய விட்டுடல் மீது நாங்கள் சிந்திக்கின்றோம். நல்ல ஒரு நீதி வழங்க வேண்டும் என்று கேட்டு எனது கருத்தை நிறைவு செய்து கொள்கிறேன்.
என்பதை இனம் கண்டு அவர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்ற வகையிலும் அந்த நபர் அந்த நேரத்தில் அந்த காணொளியில் கூறியிருப்பதை நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கிறது. அந்த வகையிலே பூநகரி காவல்துறையினருக்கு நாங்களும் எங்களது ஊடகம் சார்பாகவும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து கூறுகின்ற போது எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு ஒரு கடுமையான கண்டனத்தையும் அந்த நேரத்தில் வெளியிட்டிருக்கிறார். சொகுசு வாகனங்கள் தெரிகிற அரசியல்வாதிகள் முற்று முழுதாக அவர்களுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அது எதுவாக இருக்குமாயின்,
சொகுசு வாகனத்திலே திரிகின்ற அமைச்சர்களும் இதுக்கு ஒரு நல்ல முடிவெடுத்து எங்களோட நாட்டையும் எங்களோட பிரதேசத்தையும் நல்ல ஒரு இந்த போதையிலே இருந்து ஒழிச்சு இந்த சிறுவர்களை நல்ல ஒரு நிலைக்கு மாற்ற வேண்டும் என இந்த இடத்திலே இந்த பிரணவனுடைய விட்டுடல் மீது உறுதியாக கூற நான் ஆசைப்படுகின்றேன்.
சொகுசு வாகனங்களில் திரியாமல் மக்களுக்கு தேவையானவற்றை பாராளுமன்றத்தில் கதைக்கும்படியாக கூறியிருக்கின்றார். உடனடியாக இந்த சொகுசு வாகனத்தில் திரியும் அரசியல்வாதிகள் இந்த போதை வஸ்தை ஒழிப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை அவர் அந்த நேரத்தில் வலியுறுத்தியும் இருக்கின்றார். வெட்டி கொல்லப்பட்டவர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, ஒரு கல்விமான் என்பதையும் அந்த போராட்டக்காரர்கள் கூறியதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து அவரை பல்கலைக்கழகம் வரை சென்று படித்து ஒரு கல்விமானாக வெளியில் எடுப்பது என்பது ஒரு இலங்கை திருநாட்டிலே பாரிய ஒரு சவாலாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இந்த இலங்கை எங்களுடைய இந்த நாட்டிலே யுத்தம் கடுமையாக நடந்த கால பகுதிகளிலே எங்களுடைய தாய் தந்தையர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை படிப்பித்திருப்பார்கள் என்பதை உங்களுக்கு தெரியும். அப்படி படிப்பித்த பிள்ளைகளை நாங்கள் ஒரு கல்விமான்களாக இனிவரும் சமுதாயங்களுக்கு ஒரு கல்விமானங்களாக இருக்க அவர்களை ஒரு கணித பாட ஆசிரியராக கல்வி பயின்று வருகின்றார். அந்த வகையிலே அவர் நான் நினைக்கிறேன் தனியார் வகுப்புக்கு சென்று திரும்பும் வழியிலே இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறதாக அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறியிருக்கிறதையும் நாங்கள் இந்த காணொலியூடாக காண முடிகிறது. போலீசாரிடம் ஒரு மகஜரையும் அந்த இடத்தில் கையெழுத்தியிருந்தார்கள். அந்த மகஜர் நான் நினைக்கிறேன் அந்த போதவஸ்தையை ஒழிக்கும்படியாகவும் அல்லது அந்த மகஜருக்குள் என்ன கையளித்தார்கள் என்பது எங்களுக்கு 100% தெரியாதபடியால் நாங்கள் அந்த மகஜரை பற்றி கதைப்பதில் அர்த்தமில்லை என்று நான் நினைக்கின்றேன். அந்த போராட்டக்காரர் கூறியிருக்கிறார்கள், சட்ட திட்டங்களை இந்த இலங்கை அரசாங்கம் இருக்கின்ற போது, அதாவது தண்டனைகளை கூடுதலாக கொடுக்கும் போது இங்கே குற்றங்கள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக கூறு.
நான் பிடிக்கிறேன், நீங்க எடுத்துங்க. என்ன போ.
இது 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 இதுலயே கொடுத்துட்டா சித்தப்பா வேலை முடிஞ்சு. பிறகு நாங்கள் இதுக்குள்ள இதாண்டி அவங்க.
பின்னே பிடிங்க, கணக்கு வழியா கோட்டுக்கு பின்னே பிடிங்க, கோட் தெரியல. என்ன கொடுக்குறீங்க சொல்லி கொடுத்தா.
சரி.
கூறுகிறார்கள். உங்களுக்கு தெரியுமே, எல்லாருக்குமே தெரியும். இப்போது வெட்டுறதோ அல்லது குத்துறதோ பெரிய விஷயம் இல்லை. குத்தி போட்டு ஒரு மாசம், 3 மாசமோ இல்லை 4 மாசத்துக்குள் பிணையில் விடுதலை செய்கிறார்கள். அந்த பிணையில் வெளிவரலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறார்கள். அதனபடியால் தான் எங்களுடைய மக்கள் கூறுகிறார்கள். அதாவது தண்டனைகள் இருக்கிற பட்சத்திலே குற்றம் செய்பவர்கள் கொஞ்சம் பயப்படுவார்கள் என்று எங்களுடைய மக்களுடைய அவாவாக இருக்கிறது. இந்த காணொலியூடாக அவர்களுடைய காணொலிகள், நேற்றுடைய நடந்த போராட்டக்காரருடைய காணொலிகளையும் நாங்கள் இணைக்க இருக்கின்றோம். இந்த காணொலியையும் பாருங்கள். இந்த காணொலிகளில் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களை இன்னும் ஒரு காணொலியூடாக சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும்.